Ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த கூடலூர் கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதில் பயின்று வருகின்றனர். கூடுதலாக பள்ளி கட்டிடம் வேண்டுமென பொதுமக்களும் பெற்றோர்களும் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை ஏற்று அரசு கடந்த ஆண்டு பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிடத்தை கட்டி முடித்தது. தற்பொழுது பள்ளி துவக்க முதல் நாளில் மாணவர்களுக்கு பயன்படும் வகையில் புதிய கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சி சோளிங்கர் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய இரண்டு வகுப்பறை கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். மாணவ மாணவிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர்.